வேலூர் ஒன்றிய செயலாளராக இருப்பவர் ஞானம் என்கின்ற ஞானசேகரன். இவருடைய மனைவி அமுதா வேலூர் ஒன்றிய குழு தலைவராக உள்ளாட்சி பதவி வகிக்கிறார். திமுகவை சேர்ந்த இவர்களது மகன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து வேலூர் அலமேலு மங்காபுரம் அருகே வேங்கடபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்திற்குள் புகுந்து மது குடித்து சிகரெட் புகைத்து பட்டா கத்திகளுடன் ரீல்ஸ் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார்கள். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி கடும் அதிருப்தியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அவருடைய தந்தை ஞானசேகரன் பேசும்போது, அந்த அங்கன்வாடி மையம் சேதாரமாக உள்ளது. 5 கோடி 5 லட்சத்துக்கு டெண்டர் விட்டு கழிவறை வசதியுடன் அங்கன்வாடி மையத்தை கட்டடத்தை புதுப்பிக்கும் வேலையும் தொடங்கப்பட்டிருக்கிறது. பழைய கட்டிடம் என்பதால் தனது மகன் ரீல்ஸ் வீடியோ எடுத்துள்ளான் எனவும், சினிமாவிலும் ஷார்ட் பிலிமிலும் அவர் நடிக்கிறார். தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக கடந்த 2 ஆண்டுகளாக இப்படிதான் சின்ன சின்னதாக ரீல்ஸ் எடுத்து போடுகிறார். இந்த விவகாரத்தை பெரிதாக்க வேண்டாம் என்று அலட்சியமாக விளக்கம் கொடுத்துள்ளார். இருப்பினும் இந்த செயலுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.